சரவணபவ.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆன்மீக அன்பர்கள், அடியார்கள் மற்றும் முருக பக்தர்கள், நாம் அப்பனின் முருகனின் பெருமையும் அவர் புகழையும் அவர் கோயில் கொண்டுள்ள ஒவ்வொரு ஸ்தலங்களை பற்றி நாம் பதிவு செய்து வருகிறோம். நாம் இன்றைய ஸ்தலமாக சிவன்மலை எனும் முருகன் கோயில் கொண்டுள்ள ஸ்தலங்களில் மிக சிறப்பு பெற்ற ஸ்தலமாக விளங்குகின்றது. நாம் அந்த ஸ்தலத்தை பற்றி நாம் பார்ப்போம். மூலவர் சுப்பிரமணிய சுவாமி ஆவார். உற்சவர் வள்ளி தேவயானை சமேதா சுப்பிரமணியராக அருள்பாலிக்கின்றார். அம்மை அப்பன் எனவும் இங்கு சிறப்புற்று விளங்கப்பெறுகிறது. தாயார் வள்ளி தெய்வயானை. தலவிருட்சம் தொரட்டி மரம். ஆண் பெண் மரங்கள் பிணைந்து நிலவியுள்ளது இந்த மலையில். தீர்த்தம் காசி தீர்த்தமாக சொல்லப்படுகின்றது. ஆகம பூஜையாக சிவ ஆகமமாக கூறப்படுகிறது. புராண பெயர் பட்டாலியூர் என்று பெயர் பெற்றுள்ளது. சிவன்மலை இருக்கும் இடம் காங்கேயம், திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளது. நாம் இப்பொழுது ஸ்தல வரலாறை பற்றி நாம் பார்க்கலாம். முருகன் எங்கெல்லாம் கோயில் கொண்டுள்ளாரோ அங்கெல்லாம் ஒவ்வொரு தனிச்சிறப்பு உண்டு. அதேபோல் ஒரு சிறப்போடு விளங்குவது சிவன்மலை. கொங்கு நாட்டில் குன்றுகளின் மேல் அமைந்துள்ளது. கோயில்களில் சிறப்பு பெற்றது சிவன்மலையாகும். அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். புராணங்களில், தமிழ் இலக்கியங்களில் சிவமலை குறிஞ்சி என பழங்கால இலக்கியங்களிலும் இடம்பெற்றுள்ளது. கொங்கு நாட்டின் உறுப்பு நாடுகள் இருபத்தி நாலில் காங்கேய நாட்டில் தலைநகராக இருந்த சிவன்மலை கங்கையின் புதல்வர் முருகன் காங்கேயன் என்று சிறப்பு பெற்றதாகவும், கங்கை குலவேலியருக்கு உரியதால் இப்பெயர் பெற்றதாகவும், கங்கர்கள் ஆண்டதால் பல்வேறு வரலாறுகள் உள்ளன இந்த சிவன்மலைக்கு. காங்கேய நாடு கோயில்கள் நிறைந்த நாடாக சொல்லப்படுகின்றன. இன்றும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோயில்கள் காங்கேயம் பகுதியில் காணப்படுகின்றன. சிவன்மலை குன்றாகவும் வனமாகவும் இருந்துள்ளது. பட்டாலியே குடியிருப்பதாக இங்கு சொல்கிறார்கள். சிவமல முருகனை பட்டாலியூரான், பட்டாலிபால், வெண்ணீஸ்வரர் பாலன் என குறிப்பிடப்படுகின்றன.
அடிவாரத்தில் உள்ள பட்டாளி வெண்ணீஸ்வரர் கோவில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்ததாகவும் ஏழு ஸ்வரங்கள் இசைக்கும் தூண், அற்புதமான சிற்பங்கள் பதிமூணு கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. அதாவது ஏழு ஸ்வரங்கள் என்பது ஏழு இசையும் ஒவ்வொரு தூணில் இசைக்கும், தட்டினால் ஒவ்வொரு தூணில் ஒவ்வொரு இசை வரும். அதனால் இத்தூண்களில் ஏழு ஸ்வரம் இருப்பதாக இந்த தூண்கள் அமையப்பெற்றுள்ளன. இது மிகவும் சிறப்பானது. சிவமலை குறவஞ்சியில் சிவமலை என பெயர் வந்ததாகவும் வள்ளி நாயகியை முருகன் கவர்ந்து வந்து காரணத்தினால் ஏற்பட்ட போரில் இறந்த வேடர்கள் முருகன் வள்ளி திருமணத்திற்கு பிறகு உயிர் பெற்று எழுந்ததால் மகிழ்ச்சி கூத்தாடி பேரொலி எழுப்பியதால் பட்டாளி என பெயர் பெற்றதாகவும் குறிப்பிட்டுள்ளது. பத்து பதிமூணாம் நூற்றாண்டில் மிக பெரிய வணிக நகரமாக இருந்ததால் கல்வெட்டுகள் கூறப்படுகின்றன. பட்டாளி கல்வெட்டுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டே மத்திய அரசு ஆய்வு செய்துள்ளது. பதினெட்டு சித்தர்களில் சிறப்பு பெற்றதாகவும் சிவவாக்கியர் என்ற நூலை இயற்றிய சிவஞானியும் சித்த குருவுமாகிய சிவவாக்கியர் அமைந்த கோவில் ஆகும் இது. சிவவாக்கியர் முருகனின் உபதேசத்தால் இங்கு கோயிலை அமைத்ததால் சிவமலை என பெயர் பெற்றதாகவும் நாளடைவில் சொல்லப்படுகின்றன. சிவன் மலை என பெயர் மருவிய உள்ளது. பார்வதியின் பாதங்களில் உள்ள அணிகலன்களிலிருந்து தெரித்து விழுந்த நவரத்தினங்கள் நவ கன்னியராக தோன்றினார்கள். அவர்கள் வயிற்றிலிருந்து முருகனின் போர்ப்படை தளபதியாக திகழ்ந்த நவ வீரர்கள் தோன்றினார்கள் என்பது ஒரு புராண செய்தியாகும். இது நடந்த இடமும் இதே இந்த மலை சான்றே சொல்கிறார்கள். இதனால் வீரமாபுரம் எனவும் பெயர் பெற்றதாகவும் குறிப்புகள் சிவமலையில் உள்ளன. சிவ சலம், சிவராத்திரி, சிவ சைலம், சிவ மாமலை, சிவ நாகம், சிவகிரி எனவும் புலவர்கள் தெளித்தமிழர் தேர் சிவமலை, செல்வ சிவமலை, கல்யாண சிவமலை, மகிமை சேர் சிவமலை, தவசுபுரி சிவமலை என பலர் பெயர்களில் குறிப்பிடப்படுகின்றன. திரிபுர சம்மாரத்தின் போது சிவபெருமான் வாசுகியை கணையாக வைத்து மேருமலையை வில்லாக வளைத்தபோது மேருமலையின் சிகரங்களில் ஒன்று காங்கேய நாட்டில் விழுந்தது. சிவமலை குன்று கொங்கு நாட்டின் இருபத்தி நாலு நாடுகளில் தலைமையானதாக காங்கேயம் நாடும் அதன் தலைநகராக பட்டாலியூர் சிவமலை இருந்துள்ளது. வீதிகள் தோறும் தேர்கள், அன்னதானத்தின் சிறந்த நாடு, கலை வளமும் கலை வளரும் நாடு, சிவன் மலையில் சீருடன் தேரோடும் நாடு, செல்வம் சிறக்கும் நாடு என பழங்கால இலக்கியங்களில் பாடல்களில் குறிப்புள்ளது குறிப்பிடத்தக்கது. முத்து ரத்தினம் விலையுள்ள விலையுள்ள நாடு என்று பழங்கால பாடல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் இங்கு அரிய வகை கற்கள், நவரத்தினங்கள் கற்கள் எடுக்கப்படுகின்றன. பட்டை தீட்டப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. பழங்காலத்தில் இங்கிருந்த நவமணிகள் உற்பத்தி மணிகளாக செய்யப்பட்டு பெருவழியில் சென்று கப்பல் மூலம் ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்தது கொடுமணல் ஆய்வு மூலம் தெரிந்துள்ளது. சங்க இலக்கியமான பதிற்றுப்பத்தில் பாடல் இடம்பெற்றுள்ளது. அருணகிரிநாதர் பட்டாளிக்கு வந்து மூன்று திருப்புகழ் பாடியுள்ளார். பட்டாளிப்பால் வெண்ணீஸ்வரர் கோவிலில் பதினேழு கல்வெட்டுகள் உள்ளன. குலோத்துங்க சோழன், விக்கிர சோழன், வீரராஜேந்திர சோழன், அபிமான சோழராஜராஜ சோழன் உள்ளிட்டோர் கல்வெட்டுகள் உள்ளன. சோழ அரசர்கள் கோவிலுக்கு அதிக அளவு நன்கொடை அளித்துள்ளனர். சிலைகள், மண்டபங்கள், விளக்கு வைக்க சிவராத்திரி கொடை, கிணறு தோட்டம் என பல குறிப்புகள் இங்கு கல்வெட்டில் காணப்படுகின்றன. அதேபோல் நாம் தல பெருமையை பற்றி நாம் பார்க்கலாம். அனும தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், இந்திர தீர்த்தம், மங்கள தீர்த்தம், வீர தீர்த்தம், சக்தி தீர்த்தம், பிரமாண்ட தீர்த்தம் ஆகிய ஏழு தீர்த்தங்கள் உள்ளதாகவும், ஆண்டவனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த சட்டச்சி அம்மன் என்ற பெண் கங்கையின் சிறப்பு அறிந்து கங்கை செல்ல வேண்டும் என வேண்டியுள்ளார். முருகன் அவருக்கு காசி கங்கை தீர்த்தத்தை உருவாக்கி காசியை காட்டியதாகவும், இன்றும் நந்தவனமாக உள்ள உள்ள பகுதிகளில் காசி தீர்த்தம் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றன. மூலவருக்கே முதல் மரியாதை. அனைத்து கோவில்களிலும் விநாயகருக்கு முதல் பூஜை நடக்கும். ஆனால் இங்கு மூலவரான சுப்பிரமணியருக்கே முதல் பூஜை நடக்கின்றது. இங்கு எழுந்தருளியிருக்கும் விநாயகரே முருகனை வழிபடுவதாக ஐதீகம் என்கிறார்கள். கருவறையில் மூலவராக வள்ளியம்மை உடனுர் அன் ஸ்ரீ அன்னதான மூர்த்தியாக எழுந்தருளி வள்ளி மணாளன் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். முருகனை நினைத்து வள்ளி இங்கு தவமிருந்து அறச்சாலை அமைத்து பணிபுரிந்ததாகவும், வள்ளி அறச்சாலை நாளடைவில் மருவி வள்ளி அறச்சல் அன்ன ஆனதாகவும், காங்கேய நாட்டில் ஒரு பகுதி வள்ளி அறச்சாலை இருந்துள்ளது என்றும் சொல்லப்படுகின்றன. தெய்வயான சமேதா சுப்பிரமணிய திருமண கோலமும் வள்ளி தெய்வயானை தனி சன்னதிகளும் உள்ளது. அனைத்து நோய்களும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதாகவும், அரிய வகை மூலிகைச் செடிகள் உள்ள காட்டை கடந்து செல்வதால் நோய்கள் தீர்வதாகவும் சித்தர்கள் பல தவமிருந்து மலை இது. இன்றும் பல சித்தர்கள் இம்மலையில் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுகின்றன. கோவில் ஒரு சிறப்பு என்னவென்றால், ஆண்டவன் உத்தரவு என்ற பெயரில் சிவன்மலை கோவில் சிறப்புகளாகும். பிரசித்தி பெற்ற ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகும். இங்கு மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி என்று பெயர் உள்ளது. முன்னமே ஆண்டவன் உத்தரவு மூலம் சுவாமி உணர்த்துகிறார் என்பதற்காக சிவமலை ஆண்டவன் உத்தரவு என்ற பெட்டியில் ஆண்டவர் பக்தர்களின் கனவில் வந்து குறிப்பால் உணர்த்துவதால் அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பதென்று தொண்டு தொ தொண்டு தொற்று வழங்கப்படுகிறது. பக்தர்கள் கனவில் தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி அந்த பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சாமியிடம் அர்ச்சகர்கள் பூ கேட்கின்றனர். அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருளை மாற்றப்படுகிறது. கிணற்றில் தண்ணீர் இறைக்கும் சல்பரி வைத்து பூஜை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்போது சல்பரிகள் பயன்பாடு குறைந்து மின் மோட்டார்கள் பயன் பயன்பாடு அதிகரித்துள்ளதாகவும், துப்பாக்கி வைத்து ஒரு முறை பூஜை செய்தபோது சீனா போர் உருவானதாகவும், சைக்கிளை வைத்து ஒரு முறை பூஜை செய்தபோது மோட்டார் பைக் என வாகனங்களின் பெருக்கம் அதிகரித்ததாகவும், ஒரு முறை தண்ணீரை வைத்து பூஜை செய்தபோது சுனாமி ஏற்பட்டதாகவும், ஒரு ஒரு முறை மணல் வைத்து பூஜை செய்தபோது மணல் விலை ஏறியதாகவும், ஒரு முறை மண் வைத்து பூஜை செய்தபோது ரியல் எஸ்டேட் தொழில் உருவாகி மாபெரும் வளர்ச்சி அடைந்ததாகவும், மஞ்சள், தங்கம், நெல் என பொருட்கள் வைத்து பூஜை செய்தபோது அவற்றின் விலை பல மடங்கு உயர்ந்ததாகவும், ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருள்கள் மீது ஏதாவது ஒரு நல்லதோ கெட்டதோ நடைபெறுவதாக இந்த ஆண்டவன் உத்தரவில் சொல்லப்படுகின்றன. ஆனால் இது போன்ற உத்தரவு எங்குமே கிடையாது. இந்த சிவன் மலையில் மட்டுமே உத்தரவு கேட்கப்படுகின்றன. அதை பக்தர்கள் கனவில் முருகன் தோன்றி அந்த பொருளின் மகிமையை குறிப்பால் குறிப்பதால் பக்தர்கள் இங்கு எடுத்து வந்து முருகன் கனவில் தோன்றி இதை சொல்லியுள்ளார் என்று அங்கு தேவஸ்தானத்தில் கூறும்போது முருகனிடம் உத்தரவு கேட்டு உத்தரவு பெட்டியில் வைப்பது வழக்கமாக இங்கு உள்ளது. நேர்த்திக்கடனாக இங்கு எழுந்தருளியுள்ள முருகனுக்கு சிவ பிளஸ் அசலம் பிளஸ் பதி சிவ சலபதி எனவும் தீராத காட்சிகளுக்கு காட்சி தீராத காய்ச்சலுக்கு தீர்வு எனவும் மலைமேல் சுரலோக நாயகி சமேதராக எழுந்தருளியுள்ள காய்ச்சல் வந்தவர்கள் மிளகு ரசம் வைத்து இங்கு பூஜை செய்து உண்டால் காய்ச்சல் நீங்கும் எனவும் சொல்லப்படுகின்றன. அதேபோல் இங்கு பிரார்த்தனை வேண்டியவருக்கு வேண்டியதை வழங்கும் பிரார்த்தனை ஸ்தலமாகவும் திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அனைத்தும் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகின்றன. அற்புதமான மலையாக விளங்குவதால் பக்தர்கள் அதிகமானோர் வருகின்றனர். அது மட்டுமன்றி இங்கு உள்ள நவகிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபாடு செய்தால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் விடுபடலாம் என்று ஐதீகம் உள்ளது. சனி பகவான் தனி சன்னதியிலும் எழுந்தருளி உள்ளார். மேலும் நாம் இங்கு ஒரு பொது பலனாக ஒரு தகவல் சொல்லப்படுகின்றன. கடல் மட்டத்திலிருந்து நானூறு அடி உயரத்தில் குன்றில் மேல் அமைந்துள்ள கோவில் பத்து பன்னெண்டாம் நூற்றாண்டிலேயே கோயில் குறித்த செய்திகள் உள்ளன. நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் ஏறி சென்றால்தான் ராஜகோபுரமும் தீப ஸ்தம்பம் தீபஸ்தம்பம் கொடிமரம், முன்மண்டபம், சுற்றுப்பிரகாரம், மூலவர் என்ற அமைப்பில் உள்ள முழுவதும் கற்களால் கட்டப்பட்ட அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவிலாக சொல்லப்படுகின்றன. மலையில் ஏறி ராஜகோபுரம் மண்டபம் தீபஸ்தம்பத்திற்கு செல்வதற்கு முன் அரசு வேம்பு மரங்களுக்கு மத்தியில் எழுந்தருளியுள்ள விநாயகர், ஞானாம்பிகை, உடனமர்ந்த கைலாசநாதர், தீபஸ்தம்பம், கன்னி மூல கணபதி, தண்டாயுதபாணி சன்னதி சன்னதி கொடிமரம், பலிபீடம், சுமூகர், சுதேகர் என்ற துவாரபாலகர்கள், மலையைச் சுற்றிலும் அட்ட துர்க்கை இருப்பதாக கூறப்படுகின்றன. ஆலம்படி ஆலம்படி வனசாட்சி, காட்டம்மை, பாப்பினி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், வலுபுரம்மன், தங்கம்மன், அந்தன பூரியம்மன், கரி கரிய காளி அம்மன், செல்வநாயகி அம்மன் என எட்டு அம்மன்கள் எழுந்தருளியுள்ளனர். மலையேறும் பதினெட்டு படிக்கு சத்தியப்படி என்று பெயர் உள்ளது. முற்காலத்தில் வழக்குகள் இப்படியில்தான் தீர்வு காணப்பட்டதாக சொல்லப்படுகின்றன புராணங்கள். அப்படி அந்த படியில் வழக்குகள் தீர்வு காண்பதால் சத்தியப்படி என சொல்லப்படுகின்றன. சடச்சி அம்மன் இங்கு குடியிருப்பதாகவும் நம்பிக்கை உள்ளது. அதற்கு மேரு அமைக்கப்பட்டு அதன் வள்ளியம்மன் திருவடிகள் உள்ளன. மலைப்படிகளில் ஏறுவதே ஒரு தவமாக கருதப்படுகிறது. காரணமூர்த்தியாக சுப்பிரமணியர் சன்னதியில் காரண ஆகம விதிப்படி நவகிரகங்கள் அமைந்துள்ளன. இங்கு சனி பகவான் கிழக்கு பார்த்து அமர்ந்திருப்பது ஒரு விசேஷமாக இருக்கின்றது. மீதமுள்ள எட்டு கிரகங்கள் சூரியனை பார்த்து அமைந்துள்ளதாக சொல்லப்படுகின்றன. வரிசைப்படியாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சனி, குரு, சுக்கிரன் என்று அடிப்படையில் உள்ளன. முக்கிய கிரகங்களான சனி, குரு, ராகு, சுக்கிரன், கேது வரிசையாக காட்சியளிக்கின்றனர். அதேபோல் சனியும் செவ்வாயும் இணைந்து அம்சத்தில் அமர்ந்திருப்பது இப்பகுதியில் உள்ள பழமையான கோவில்களில் பார்க்க முடியாத அருமையான விசேஷமாகும். இங்கு நவகிரகங்களை வழிபடுவது ஒவ்வொரு நவகிரக கோவில்களுக்கும் தனித்தனியாக சென்று வழிபடுவதன் மூலம் பலன் கிடைக்கும் என்பதற்கு இந்த இடத்தில் இந்த சிவன்மலையில் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றன. நாம் சிவன்மலை உத்தரவு பெட்டி தான் இங்கு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகின்றன. இந்த மலையின் முக்கியமாக சொல்லப்பெறுவது தல சிறப்பு என்னவென்றால், சைதன்ய சுரூபமாக இருக்கும் இன்றும் சிவவாக்கியர் சித்தர் இங்கு வாழ்ந்து வருவதாகவும், உட்பிரகாரத்தில் குகையில் சிவவாக்கியர் அமர்ந்த நிலையில் வள்ளியோடு சுப்பிரமணியர் அருள் காட்சி உள்ளது. அணையா தீபம் எரிந்து கொண்டுதான் இப்பொழுதும் இருக்கின்றது. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோயிலுக்கு சென்று சூரியனை வழிபடுவதால் கிடைக்கும் சிறப்பு சிறப்பு அருள் தரிசனம் இங்கு வந்து இவர்களை வணங்கினாலே கிடைக்கும் என்பதே இத்தலத்தின் மிக சிறப்பாகும். கோயில் திறக்கும் நா நேரம் காலை ஐந்து ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும் என்று கோயில் நிர்வாகம் கூற கூறியுள்ளது. கோயிலின் முகவரி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், சிவன்மலை, காங்கேயம் தாலுகா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவன்மலையில் உள்ள முருகனை வழிபட்டு சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல சிவன்மலை ஆண்டவன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப்பெற்று சகல சம்பத்தும் பெற்று நோய் நொடி பிணி நீங்கு ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு அப்பன் முருகன் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். நாம் ஒவ்வொரு முருகனின் தலப்பெருமையையும் பதிவு செய்து வருகிறோம். மக்கள் நலனுக்காகவும் நாம் முருகனின் பெருமையும் புகழையும் எல்லோருக்கும் தெரியப்படுத்தவும் இப்பதிவு சிறந்த பதிவாக இருக்கும் என்று நம்பி ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். ஓம் முருகா சரணம் சரணம் சரணமே. முருகனின் மகன் ரவி முருகன்.